அனுனாக்கி என்றது இன்று பலரால அறியப்பட முடியாத குழப்பமான ஒன்றாகத்தான் கருதப்பட்டு வருது. இவர்களை பற்றிய பல கருத்துக்கள் மக்களிடையே பேசப்பட்டு வந்தா கூட ஒரு தெளிவான தகவல்கள் என்பது எங்கும் காணப்படவில்லை. இந்த அனுனாக்கிகளை பலரும் கடவுள் என்றும் இவர்கள்தான் மனிதர்களை படைத்தவர்கள் என்றும் கூறுகிறார்கள். இந்த அனுனாக்கி சுமேரிய நாகரிகத்தைச் சேர்ந்தவர்கள் என்று அறியப்படுகிறது. இந்த சுமேரிய நாகரிகத்தின் ஆரம்ப காலத்தில் மனிதர்கள் முதலில் எப்படி தோன்றினார்கள் என்று பல செய்திகளையும் கூறியுள்ளனர். இந்த சுமேரியர்கள் மனிதர்களை தங்கள் டிஎன்ஏலிருந்து உருவாக்கியுள்ளார்கள் என்பதை பற்றியும் கூறியுள்ளதாக கருதப்படுகிறார்கள். இவ்வாறு பல மர்மங்களை கொண்டவர்கள் தான் இந்த அனுனாக்கிகள். இந்த அனுனாக்கிகளை பற்றி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணா பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த சுமேரியர்கள் தாங்கள் எப்படி உருவானார்கள் என்றும் சூரிய குடும்பம் எவ்வாறு உருவானது என்றும் பல மர்மமான விடயங்களை கூறியுள்ளார்கள். இவ்வாறு இவர்கள் நிப்ரு என்ற கிரகத்திலிருந்து தங்கம் எடுப்பதற்காக பூமிக்கு வந்தவர்கள் என்றும் மூவாயிரம் வருடங்களுக்கு ஒரு முறை மட்டும் இந்த பூமிக்கு அருகில் தமது நிப்ரு கிரகம் வரும் என்றும் எழுதப்பட்டுள்ளது. சுமார் ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பு ஏழு பேர் கொண்ட குழு பூமிக்கு வந்தார்கள் என்றும் கூறப்பட்டுள்ளது. இவர்கள் தங்கம் எடுக்க வந்தார்கள் என்று அறியப்படுகிறது. இவர்கள்தான் ஏலியன்கள் என்றும் சிலர் கூறுகிறார்கள். இவர்களைத்தான் அனுனாக்கி என்று கூறுகிறார்கள். இந்த அனுனாக்கிகள் வரைக்க மனிதர்கள் காட்டு மிரண்டியாகவும் ஒரு மிருகம் போலவும் காட்டில் வாழ்ந்துள்ளான் என்றும் எழுதப்பட்டுள்ளது. இவர்கள்தான் உலகை சூரிய கதிரிலிருந்து காக்க ஓசோன் படலத்தை உருவாக்கியுள்ளார்கள். இந்த ஓசோன் படலம் தங்கத்தால் உருவாக்கினார்கள் என்றும் அந்த தங்கம் நம்மால் பார்க்க முடியாது என்றும் எழுதி வைக்கப்பட்டுள்ளது. இந்த ஏழு பேர் சுமேரிய மொழியை பயன்படுத்தினார்கள் என்றும் அறியப்படுது. இந்த அனுனாக்கிகள் தான் காட்டில் இருந்த மனிதர்களை தந்த டிஎன்ஏ வச்சு முழு மனிதனாக மாற்றினார்கள் என்றும் கூறப்படுது. இந்த அனுனாக்கி தான் தங்களுக்கு என்று ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கி கொள்ள வேண்டும் என்று ஒரு சமூகத்தை உருவாக்கி அதன் பிறகு பல படைப்புகளை உருவாக்கினார்கள் என்றும் கூறப்படுது. இப்படி இவர்கள் உருவாக்கிய மனிதர்களை தங்களுக்கு வேலை செய்ய அடிமையாக வைத்துக் கொண்டதாகவும் அறியப்படுது. இதனாலதான் இவர்கள் கடவுள் என்றும் கூறுகிறார்கள். இவர்கள் ஐந்து அறிவுள்ள மனிதர்களை இவர்களின் டிஎன்ஏயால் ஆறாம் அறிவுள்ள பகுத்தறிவு கொண்ட மனிதர்களாக மாற்றினார்கள். மனிதர்கள் அனுனாக்கிக்கு வேலை செய்கின்ற அடிமைகளாக இருந்தார்கள் என்பதுதான் தரவுகள் குறிப்பிடப்படுகிறது. பிறகு அனுனாக்கிகள் தங்களுடைய கிரகத்துக்கு சென்றதாகவும் இவர்களால் உருவாக்கப்பட்ட மனிதர்களை பூமியை ஆளட்டும் என்று விட்டுவிட்டு சென்றதாகவும் கூறப்படுகிறது. இந்த சுமேரிய நாகரிகத்தில் தற்போது துணைக்கோளாக உள்ள புளூட்டோவை சேர்த்து மொத்தம் ஒன்பது கோள்கள் என்று எழுதி வைக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு ஒன்பது கோள்கள் இருப்பதை ஐயாயிரம் வருடத்துக்கு முன்பே கண்டுபிடித்துள்ளார்கள். இவைகள் யாவும் அவர்களின் கல்வெட்டுகளிலிருந்து கண்டெடுக்கப்பட்டது. இந்த அனுனாக்கி தங்கத்தை எடுக்கத்தான் வந்திருப்பார்கள் என்பதற்கு சான்றாக கிறிஸ்து பிறப்பதற்கு முன்பே பல தங்கச் சுரங்கங்கள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. இவர்களால் தங்கம் எடுக்கப்பட்டிருக்கலாம் என்று கூறப்படுகிறது. ஏன் அனுனாக்கிகள் பூமிக்கு வந்தார்கள் என்றால் அவர்களுக்கு அதிகளவு தங்கம் தேவைப்பட்டதாகவும் அதற்காகத்தான் பூமிக்கு வந்ததாகவும் கூறுகிறார்கள். இந்த தங்கம் வானில் உள்ள பல கதிர்களை தாங்கக்கூடியது என்றும் இதனை பயன்படுத்தி தான் நாம இப்ப விண்வெளியில செல்லுகின்ற விண்கலங்கள், அனைத்துக்குமே தங்கம் தேவை என்றதைத்தான் அவர்கள் அப்போதே அறிந்திருக்கிறார்கள். அனுனாக்கி தங்கம் விண்வெளியில் மிக முக்கியம் என்பதை ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பே அறிந்திருக்கிறார்கள். பெருநாட்டில் உள்ள பெரிய நாஸ்கா கோடுகள் இவர்களால் வரையப்பட்டிருக்கலாம் என்றும் கூறப்படுது. அதாவது இந்த நாஸ்கா கோடுகள் சாதாரணமாக இல்லாமல் மிகப்பெரியதாக வரையப்பட்டுள்ளது. அதாவது இந்த நாஸ்கா கோடுகள் ஆயிரம் கிலோமீட்டர் அளவில் பெரிய பரப்பில் வரையப்பட்டவையாக உள்ளது. இதனை விமானத்திலிருந்து பார்த்தால் மட்டுமே ஒரு பெரிய உருவமாக தெரியும். இதனை அனுனாக்கி தான் வரைந்திருப்பார்கள் என்றும் கூறுகிறார்கள். இந்த அனுனாக்கிகள் உருவ அளவில் மனிதர்களை விட பெரிய உடம்பு கொண்ட ராட்சதர்களையும் உருவாக்கினார்கள் என்று மக்களால் நம்பப்படுது. இந்த ராட்சதர்களையும் அவர்களின் தங்களின் அடிமைகளாக வைத்திருந்தார்கள். அப்படி என்றால் அவர்கள் வாழ்ந்ததற்கான ஆதாரங்கள் ஏதேனும் உள்ளதா என்று பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு துருக்கியில் வீடு கட்டுவதற்காக பள்ளம் தோண்டும் போது ஒரு மிகப்பெரிய எலும்பை கண்டறிந்தனர். இதனை மக்கள் அனைவரும் மிகப்பெரிய ராட்சதர்களின் தொடை எலும்பு என்று நம்பினார்கள். இதனைத் தொடர்ந்து ஒரு தனித்தீவில் ஒரு மிகப்பெரிய மனிதனின் கால் தடம் இருப்பதை ஒரு ஆய்வு கட்டுரையுடன் கூடிய ஒரு புகைப்படமும் அந்த காலகட்டங்களில் வெளியானது. ஆய்வாளர்கள் ஏலியன் இருப்பார்கள் என்பதை இந்த சில விடயங்களை அடிப்படையாக கொண்டு தான் சொல்கிறார்கள். இந்த அனுனாக்கி கூட ஏலியனாக இருக்கலாம் என்றும் கூறப்படுது. இந்த சுமேரிய நாகரிகத்தில் பல எழுத்துக்கள் மற்றும் வார்த்தைகள் நம் தமிழ் மொழியை ஒத்திருப்பதாக கூறுகிறார்கள். இவர்களை பற்றி பல கருத்துக்கள் நாம் தற்போது உள்ள பல கண்டுபிடிப்புகளை அப்போதே அறிந்திருக்கிறார்கள் அனுனாக்கிகள். இந்த அனுனாக்கிகள் பற்றிய அனைத்து கருத்துக்களையும் முதன் முதலில் சக்காரிய சிக்ஸின் என்பவர்கள் தான் பன்னெண்டாம் உலகம் என்ற புத்தகத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். பெருலினின் ஒரு அருங்காட்சியகத்தில் இருக்கும் ஒரு கல்வெட்டில் இந்த அனுனாக்கியை பற்றிய குறிப்புகள் இருந்ததாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு இந்த நிபூரி என்று சொல்லக்கூடிய அனுனாக்கிகள் இருக்கின்ற கிரகம் பூமிக்கு அருகாமையில் வந்து பூமியை அழிக்கும் என்று மக்களால் பேசப்பட்டது. இதற்கு பதிலளிக்கும் வகையில் நாசா தனது அறிக்கையை வெளியிட்டது. இந்த அறிக்கையில நாசா இதுவரை கண்டுபிடித்த கிரகங்களில் நிபூரு என்ற ஒரு கிரகம் இல்லவே இல்லை என்றும், அதுபோல ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு எந்த கிரகமும் பூமிக்கு அருகில் வரவில்லை என ஆணித்தரமாக கூறி அந்த கட்டுக்கதையை முடித்து வைத்தது. அதன் பிறகு மிகப்பெரிய ராட்சதர்கள் வாழ்ந்தார்கள் என்பதற்கான ஆதாரமாக மிகப்பெரிய எலும்புகள் கிடைத்தன என்பதை நாம் பார்த்தோம். இந்த எலும்புகள் என்பவை உண்மையானவையா அல்லது இதனை ஜோ டெய்லர் என்பவர் உருவாக்கிய போலி எலும்புகளா என்று சோதிக்கும் போது ஜோன் டெய்லர் என்பவர் உருவாக்கிய போலி எலும்புகள் என்று கண்டுபிடிக்கப்பட்டது. எனவே இதில் சொல்லப்பட்ட அனைத்து கருத்துக்களும் அவருடைய புத்தகத்தில் இருந்து மட்டுமே குறிப்பிடப்பட்டுள்ளதால இதன் உண்மைத்தன்மை என்பது இன்றும் கேள்விக்குறியாவே இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வேறொரு வீடியோட வேறொரு கண்டென்ட்டோட உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் எம் கே திருச்செல்வம் கௌதம்.